கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்ம என்னென்ன செயல்பாடுகளோடு இருக்கின்றோமோ, எப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்கிறோமோ, ஆண்டவர் அதற்குரிய பலனை நமக்கு தருகின்றவர். வசனம் சொல்கிறது, விதைக்கிறவனுக்கு விதை, புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை அளிக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம ஆண்டவர் பெயரிலே அவருடைய நாமத்தினால அவரோடு இசைந்து, அவருக்கு ஒத்து, அவர் விருப்பப்படி நம்ம சில காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் பெருகச் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெருகச் செய்கிறார். அது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அதனாலதான் உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார் என்று போடப்பட்டுள்ளது. ஒருவேளை காணிக்க நீங்க நிறைய கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் தருவார் அப்படின்னு நான் உங்களை ஏமாத்திட்டு போக விரும்பல. இதுபோல உங்ககிட்ட இருந்து நான் காணிக்க வசூல் பண்ணணும்னா இப்படியாக நான் சொல்லி, நீங்க ஒரு மரக்கா விதைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு மரக்கா கிடைக்கும், ஒரு கோட்டை விதைச்சா ஒரு கோட்டை கிடைக்கும்னு சொல்லி நான் உங்களை அப்படி மெஸ்மரிசம் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுடைய நல்ல செயல்கள், நீங்கள் வாரி இறைக்கிற மக்களாய், நல்ல நற்குணசாலிகளாய் நீங்கள் விதைக்கப்படும் பொழுது ஆண்டவர் அதற்குரிய பலனை உங்களுக்கு தருவார். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். உங்களுடைய நற்காரியங்கள், நற்செயல்கள், கொடுக்கின்ற உள்ளங்கள், நீங்க விதமாக செய்யும் பொழுது எவ்வளவு கொடுக்கிறீர்கள் என்பதும் அல்ல, நீங்கள் உங்களுடைய எந்த மனநிலையிலிருந்து கொடுக்கிறீர்களோ ஆண்டவர் அதற்குரிய பிரதிபலனை வித்தியாசமாக உங்களை உயர்த்தவும் ஆசீர்வதிக்கவும் பெருகவும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதனாலதான் அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நீர் எங்களை வர்த்திக்க பண்ண விரும்புகிறீர். அதற்கேற்றாற்போல் எங்களுடைய செயல்பாடுகள் அமைய உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.